தினம் தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய் சொல்லவா அரியலூர் மாவட்டம் அரியலூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கிராமமான ஆதனூர் அதே போல தாப்பலூர் ஒன்றியத்தில் உட்பட்ட மழவராயனூர் இரண்டு கிராமங்களுக்கு இடையே மருதி பாய்கிறது இந்த மருதையாற்றின் வெள்ள காலங்களில் இருபுறமும் செல்வதற்கு மக்கள் மிகுந்த சிரமப்பட்டு இங்கே ஒரு உயர்மட்ட பாலம் அமைக்க வேண்டும் என்று ஒரு நீண்ட நாள் கோரிக்கை இருந்தது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த பாலம் கட்டுவதற்கு அனுமதி வழங்கி பதினாலு கோடியே முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் செலவிலே அந்த உயர்மட்ட பாலம் கட்டப்பட்டு இன்றைக்கு திறப்புழா நடைபெற்றிருக்கிறது இந்த பாலத்தின் மூலமாக இந்த சுற்றுவட்டாரத்தில் ஒரு பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்கள் மிகுந்த பயன்பெறும் அதன் மூலமாக இந்த பகுதியில் அவர்கள் போக்குவரத்துக்கு இதுவரைக்கும் ஒரு பதினைந்து இருபது கிலோமீட்டர் சுற்றி செல்ல வேண்டிய அந்த சூழல் மாறி மிக அருகாமையில் இந்த பாலத்தின் மூலமாக மற்ற கிராமங்களுக்கு சென்று வருவதற்கு வசதியாக இந்த பாலம் அமைந்திருக்கிறது இந்த பாலம் திறப்பு விழாவில் கிராமத்து மக்கள் மிகப்பெரிய அளவில் கலந்து கொண்டு அவர்களுடைய வரவேற்புகளையும் முதலமைச்சருக்கான நன்றியையும் தெரிவித்ததே இந்த பாலம் எவ்வளவு அவசியம் என்பதை உணர்த்தி உணர்த்தியிருக்கிறது அதேபோல இந்த கிராமத்தைச் சேர்ந்த மாணவி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் பாராட்டு பெற்ற நேரத்தில் கூடுதலாக பேருந்து வசதி வேண்டும் என்று அங்கே வைத்த கோரிக்கை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அளித்த உத்தரவின் பேரில் இன்றைக்கு ஆதனூர் கிராமத்திற்கு கூடுதல் பேருந்து வசதி இன்றைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு அந்த பேருந்தும் கொடியசைத்து துவைக்கப்பட்டிருக்கிறது எனவே ஆதனூர் கிராமத்திற்கு இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய வரலாற்று நிகழ்வாக இந்த நிகழ்வுகள் அமைந்திருக்கின்றன தீபாவளி பண்டிகைக்காக கடந்த ஆண்டு ஆண்டு தனியார் பேருந்து அடிப்படையில் இயக்கப்படுமா அதற்கான நிறைய கட்டணமாக ஏற்கனவே டெண்டர் விடப்பட்டிருக்கிறது விழுப்புரம் போக்குவரத்து கழகத்தின் அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பாக விடப்பட்ட டெண்டர் அடிப்படையில் அந்த பேருந்துகள் கடந்த தீபாவளி பொங்கல் போது இயக்கப்பட்டது போலவே இந்த தீபாவளிக்கும் இயக்கப்படும் அதல்லாமல் மற்ற அரசு போக்குவரத்து நிறுவனங்களான கும்பகோணம் அரசு போக்குவரத்து கழகம் மதுரை கோயம்புத்தூர் போன்ற சேலம் போன்ற மற்ற போக்குவரத்து கழகங்களும் இதற்கான டெண்டர்களை வைத்து இந்த தனியார் பேருந்துகளை வாடகை அடிப்படையில் எடுத்து இயக்குவதற்கு அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது அதற்கான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார் ஆமணி பேருந்துகளை பொறுத்தவரை கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே அவர்களை அழைத்து பேசி ஏற்கனவே அவர்கள் நிர்ணயித்திருக்கின்ற தொகையிலிருந்து குறைவான ஒரு தொகையை குறைத்து அதற்கான ஒப்புதலை அளித்து அதே போல இயக்கினார்கள் கடந்த தீபாவளி பொங்கல் போது எந்த பிரச்சனையும் இல்லை கடந்த அந்த பூஜை விடுமுறையின் போது ஒரு சில ஆமணி பேருந்துகள் கூடுதல் கட்டணம் வசூலித்ததாக வந்த தகவலின் அடிப்படையில் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது இப்பொழுதும் இந்த தீபாவளிக்கு தனியார் பேருந்துகளை அழைத்து பேசுவதற்கு போக்குவரத்துறை ஆணையர் அவர்கள் காவல்துறையோடு இணைந்து ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் இதற்கிடையில் நேற்றைக்கு ஒரு பத்து பத்திற்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் கூடுதல் கட்டணம் வசூலிப்பதாக தகவல் வந்திருக்கிறது நான் ஆவணி பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்து நிர்வாகிகளோடு பேசியிருக்கிறேன் அவர்களும் அவர்களுக்கு அறிவுரை வழங்குவதாக சொல்லியிருக்கிறார்கள் கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட போக்குவரத்து தனியார் நிறுவனங்கள் இருக்கின்ற நிலையில் ஒரு பத்து பேர் இதுபோன்ற நடவடிக்கையில் இறங்கி இருக்கிறார்கள் நாளைக்குள் அவர்கள் அந்த கட்டணத்தை குறைக்காவிட்டால் அந்த பேருந்துகள் மீது தீபாவளிக்கு முன்பாகவே நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் எடப்பாடி பழனிசாமி வந்து நினைக்கிறீங்க அவர் ஒரு அரசியல் பாலைவனத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி எங்கேயாவது வசந்தம் கிடைக்காதா என்று பார்க்கிறார் காணல் நீரை பார்த்துவிட்டு உண்மை நீர் என்று பேசிக் கொண்டிருக்கிறார் காலம் அவருக்கு பதில் சொல்லும்